Rekha cut பண்ணுடா ரிப்பனை.
நானா? டேடி ரேவதிங்க கட் பண்ணட்டும் டேடி. ஆஹா, நீயே கட் பண்ணு. இன்னைக்கு உனக்கு தானே பர்த்டே, நீ கட் பண்ணு. நானும் சொல்றேன்ல, நீயே கட் பண்ணுனே.
சத்யன்,
சிவா இல்லாம கட் பண்ண இவ யோசிக்கிறா. ஆனா பென்ஸுக்கு ரேகா தான் ஓப்பன் பண்ணி வைக்கணும்னு ஆசை.
ரேகா, ரேவதி, விக்கி மூணு பேரும் சேர்ந்து கட் பண்ணுங்க.
ஏல பக்கி லூசு கிறுக்கி மகளே, இந்த ஹோட்டலை கிஃப்ட் பண்றதே அஜய்.
ம்
அஜய் விட்டுட்ட
யோ மீசக்காரா, ரேகா எப்படி அஜய் கூட சேர்ந்து கட் பண்ணுவா?
படுத்துறடி.
ம் நான் இல்ல, உங்க உங்க மூத்த மாப்பிள்ள சிவா போய் சொல்லுங்க. நானா நானு
ரோட்ல வச்சு உயிரை வாங்காத சொல்லிட்டேன்.
யாரு? நானா? நானா?
சரி சரி அமைதியா இரு.
என்னாச்சு
மம்மியா அவங்க ரெண்டு பேரும் கட் பண்ணட்டும்.
ரேவதி?
இவ ஒருத்தி எதுக்கு எடுத்தாலும் நம்ம முகத்தை பார்த்துருப்பான். என்ன
மம்மி சொல்லாம நீனா?
ஆ இஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். அது கூட சொன்னாதான் புரியுமாக்கும். நான் நமக்குள்ள இருக்கிற சண்டைனால சொல்லலாமா? இல்லைனாலும் எனக்கு இஷ்டம் இல்லை.
ரேவதி
ஓகேன்னு சொல்றீங்க. என்ன
ஐயோ சரிங்க மேடம், உங்கள் உத்தரவுப்படியே நடக்கும்.
அது?
ஐயோடா உடனே பல கட்டிடுவாளே. ரேவதி, விக்கி கட் பண்ணி விடுங்க, டைம் ஆயிட்டுருக்கு.
ரேகாவும்
கூட அஜய் கூட ஒரு கை பிடிக்கட்டுமே.
ம் ம் நீ நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு கைப்பிடிங்க. தூக்க முடியாத சமையல்லோ. இதுக்கு இதுக்கெல்லாம் காரணமானவன் அவன். அவனை சொல்லணும் முதல்ல. ரேகா சொல்கிறாங்கல்ல கேளு, நல்ல நேரம் போயிட்டே இருக்கு.
ம் நல்லா தான் இருக்கு. என்ன சத்யா?
ஆமாக்கா.
பென்ஸ் ரொம்ப தேங்க்ஸ்டா அஜய். அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல வந்திருக்கிறவங்களுக்கு போய் ஏதாவது ரெடி பண்ண போ. இப்படியெல்லாம் திடீர்னு சொன்னேன் எனக்கு ஹார்ட் அட்டேக்காக வந்துரும்டா. அதான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் போ. அடே என்னத்தை ரெடி பண்ண? வெஜ்ஜும் இருக்குது நான்வெஜ்ஜும் இருக்குது, ஏதோ ஒன்று ரெடி பண்ணு போடா. ஐயோ என் சூழ்நிலை புரியாது பேசுகிறானே, எனக்கு எதுவுமே தெரியாதுடா. ஐயோ உன்னை நம்பியெல்லாம் ஹோட்டல் ஆரம்பிச்சு உன் கையில் கொடுக்குறேன் பாரு, என்ன சொல்லணும்டா முதல்ல. போடா போ, போய் பால் இல்லை டீ ஏதாவது போட்டு கொண்டு வா போடா. அடேய் இன்னும் என்னடா உனக்கு தெரியாதா? எனக்கு திங்கிறதுக்கு மட்டும்தான் தெரியும். சிவா இல்லைன்னா ரேகாவை கூட அனுப்புடா. கஷ்ட காலமே, சிவா வெளியே தானே இருக்கான், கூட்டிட்டு போ. ம் சீக்கிரம் வாடா, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிடாத, காரு துப்பிட்டு போயிடுவாங்க. ம் கிச்சன் பின்னாடி இருக்கு, சீக்கிரம் போ. ம் பட்டுமா, நமக்கு டைம் ஆயிட்டுருக்கு.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நீங்கள் தானே.
இங்கே பாரு தங்கம், நான் ஐஜி சார் கிட்ட மட்டும்தான் பேசினேன்.
ஆ அதான்.
ம் நமக்கு இருக்கிற டென்ஷனுக்கு இவங்க நின்று கடலையா போட்டுட்ருக்குறான்.
ஆ, பென்ஸ், ஆ, கொஞ்சம் வாயேன். ஆ, கொஞ்சமா எப்படி வர்றது? ஐயோ வாடா. ம் ம் எல்லாருக்கும் காஃபி டீ ஏதாவது போடணும், வாடா உள்ள. நான் கேட்ரிங் எல்லாம் படிக்கல. ஆ, என் பொண்டாட்டி முன்னாடி வச்சு மானத்தையெல்லாம் வாங்காத சொல்லிவிட்டேன். ஆமாம். டே டே டே, மலை போல உன்னை தாண்டா நான் நம்பியிருக்கேன். ஐயோ, என்னையெல்லாம் யாரும் நம்ப வேண்டாம். ம், அப்படியே கொஞ்சம் ஆ, பின்னாடி திரும்பி சொல்லு.
ம், தெரிஞ்ச விஷயம் தானே.
வந்ததுக்கு நல்ல வேலை பார்க்குறடா. அப்போ நான் ஆ, நீயோ இல்லை ரேகாவும் ம், வந்து உள்ள ஆளுங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் கேளுடா. ஏன்டா நீ வேற? ம், ம், இல்லைடா, நீ என் ஃப்ரெண்டுங்கிறதால நான் வேணா உனக்காக என்ன வேணா பண்ணலாம். ஆனால் என் பொண்டாட்டி எதுக்குடா பண்ணணும்? ஐயோ, கரெக்டு தான். ஆ, வாயை விட்டுட்டு மோ தேவையில்லாம. ம் ம், தப்பு தான். தப்பு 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 தான். ம் உள்ள ரேகாங்க கடையில் வேலை பார்த்த ஆளுங்க தான் இருப்பாங்க. நீ சொன்னீன்னா அவங்களே செய்வாங்க, போய் கேட்டுக்கோ. ம் சாரி தொந்தரவு பண்ணதுக்கு. ம்
ஆ அப்புறம் அ, எங்களுக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்.
டே சிவா, ஆ, எங்களுக்கு டைம் ஆச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு போகணும். பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இங்கேயே இருக்குமே. டேய், மோனத்தை வாங்காதடா. ஆ, பின்ன பின்ன ஆ, ஓடி போய் கல்யாணமா பண்ணிக்க போறீங்க?
ம், அதுக்கெல்லாம் இங்கே ஒருத்தங்க தேற மாட்டாங்க.
பென்ஸ், எனக்கு ஒரு முக்கியமான வேலை, போயிட்டு வந்து உன் காலை வேணாலும் விழுறேன்டா. கோத்துட்ட வரைக்கும் போதும், தயவு செஞ்சு கிளம்புறியா? ஆ, அந்த பயம் இருக்கட்டும். நைட்டு வாடி, உனக்கு இருக்க கச்சேரி. பொம்மி ப்ளீஸ்.
டேடியை சமாளிக்கிறது அவ்வளோ ஒன்றும் ஈஸி இல்லை.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஆ, ஏன் பொம்மி மனசு வச்சா கண்டிப்பாக மார்க்கம் உண்டு.
என்னது மார்க் உண்டா?
ஆஹா, ஆ, மார்க்கம் உண்டு.
நல்லா ஐஸ் வச்சு பழகுறீங்க என்ன?
ஆ ஆ ப்ளீஸ் ப்ளீஸ்மா, டைம் ஆயிட்டிருக்கு.
ம்.
Thank you சமத்து. சீக்கிரம் உள்ள போயிட்டு வாமா, ஓட ஓடு.
என்னங்க?
ம்
இல்லை, அந்த அண்ணா சொன்ன மாதிரி இப்போ நம்ம போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாமா?
ம், ம், பொம்மி.
அப்புறம் என்ன, என் புருஷனும் இன்னைக்கு அநியாயத்துக்கு ரொம்ப அழகா இருக்காரு.
ஆ, ஆ, அதுக்கு
ம், ம், நீங்க ஓப்பனாக சொல்லலைனாலும் ஆ, நானும் இன்னைக்கு அழகா தானே இருக்கேன்.
ஏன் பொம்மி என்னைக்குமே அழகுதான்.
அப்புறம் என்ன, ஆ, வாங்க போய் மேரேஜ் பண்ணிப்போம்.
ஓ, பண்ணிக்கலாமே.
அப்போ உ- உங்களுக்கு ஓகேவா? Thank you.
மேரேஜ் பண்ணிக்கலாம் தான் சொன்னேன், ஆனால் இன்னைக்கு நான் சொல்லலையே.
உங்களா
பட்டுமா?
அடிச்சி போட மிளகா முக்கா. கேக்கு கட் பண்ணு ரேவதி. விக்கி.
ம் அதான் உத்தரவு அங்கேருந்து வந்துருச்சுல, அப்புறம் என்ன என்ன கேட்டுட்டு?
ம்.
Wish you happy birthday to you.
ஐயோ, இவர் வேற ஒரு பக்கம். அஞ்சு நிமிஷம் போய் உள்ள நிற்க விடுறீங்களா?
உள்ள ஓனதும் ஓடி வான்னு சொல்லி அனுப்பினேனா இல்லையா?
இன்னும் டாடி கிட்ட பர்மிஷன் வாங்கவே இல்லை.
பார்த்துக்கலாம் விடு.
ஆமாம்மா, நம்ம காணாமையே போனாலும் உங்கள் மாமனார் ஒன்றும் கவலைப்பட மாட்டார்.
அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுறீங்களா பூமிமா?
இல்லை, நான் உங்கள் கூட தான் போயிருக்கேன்னு தெரிஞ்சா அவர் நிம்மதியாக இருப்பாருன்னு சொல்ல வந்தேன்.
ஓ.
என்ன முகம் அதுக்குள்ளே மாறிடுச்சு?
ஆ இல்லையே, ஒன்றும் இல்லையே. சிவா சொல்லு பென்ஸ். ம், ம், நான் நீ மட்டும்தான் இங்கே இருக்கேன்னு நினச்சேன். கேக்கும் பாயாசமும் கொண்டு வந்தேன்.
பரவாயில்ல, கொடுங்க சாப்பிட்டுட்டோம்.
ரெண்டுமே இனிப்பா. கொஞ்ச நேரம் பொறு, டிஃபன் ரெடி ஆகிட்டுருக்கு, அதையும் கையோட சாப்பிட்டுட்டே கிளம்புவியா? இல்லை இல்லை, டைம் ஆகிட்டுருக்கு. சரி புடி, தங்கச்சிமாக்கு எடுத்துகிட்டு வரேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹோட்டல் ஓப்பன் பண்ணியிருக்கேன், ஒரு வார்த்தை உள்ளே வந்து பாருடா உட்காருடான்னு சொன்னையா? எனிவே thanks. ம் நிதானமாக வந்து பாரு, உட்காரு, என்ன வேணால் பண்ணு, யார் வேண்டாண்ணா. சரி இரு வந்துடுறேனே.
இல்லை, நான் எனக்குன்னு எதுவும் வேண்டாம், நான் இதுவே ஷேர் பண்ணிக்கிறேன்.
சிவா. ம் சரிடா போ. சரி சாப்பிட்டுட்டு கிளம்பலாமா?
ம் டாடி
ஐஜி சார் கிட்ட சொல்லிட்டு போயிடுவோம்.
மாட்டினா நான் தானே மாட்டுவேன், உங்களுக்கு என்ன?
இந்த இளவரசி கட்டளையிட்டா யார் வேணா என்ன வேணா கேட்பாங்க. அப்படி இருக்க உங்கள் அப்பா உங்களை வைய போறாரா? நடக்கிற காரியமாக பார்த்து சொல்லுங்க மேடம்.
சரி, அப்படி ஏதாவதுனா நான் என்ற புருஷனை கோத்துட்டு வரேன்.
நடத்துமா, நீ நடத்து.
ம் நம்ம எங்கே வந்திருக்கோம்? இது யார் வீடு?
பூமிமா, நீங்கள் இந்த ரிப்பனை கட் பண்ணீங்களே.
நானா?
ம்
நீங்க?
ஆ ப்ளீஸ்.
ம்
என்ன பார்த்தா எப்படி? உள்ளே போங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து.
ம்.
யாரோட வீடுங்க இது?
சொல்கிறேன், நீங்கள் வீட்டை சுற்றி பார்த்துட்டு வாங்க.
நான் கூட புது வீடு ஒன்றுமே இருக்காதுன்னு நினச்சேன். முன்னாடி இவ்வளோ அழகா இருக்கு, இதில் சுற்றி பார்க்க.
பொம்மிமா.
ஆ சரி சரி. அடியே என்ன மத்தான், எதுக்கு இப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சிருக்க? அதான் உங்க மாமன் அத்தையும் வந்துட்டாங்களோ, இனி என்ன இந்த ரிப்பனை கட் பண்ணு. லூசு கிழவி, நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன பதில் சொல்லிட்டு இருக்க? எதுக்கு ரொம்ப நேரமா இங்கே நிற்க வச்சிட்டு இருக்க? அடியே உங்க மாமன் வரத்தான் நிற்க வச்சிருந்தேன், உங்க மாமன் வந்துட்டானோ, ரிப்பனை கட் பண்ணுடி, ஓப்பன் பண்ணி வை. உன்ன பாரு, ரிப்பனை கட் பண்ணு. ஆமாம், நானும் ஒரு ஆள் அப்பா டக்குறன்னு என்ன கூட்டிகிட்டு வந்து ரிப்பனை கட் பண்ண அதை கட் பண்ணுன்ட்டேன். நீ கொடுக்குற டார்ச்சர் பத்தாதுன்னு இப்போ உன் மருமக வேற. எங்க அதை அப்படியே அங்கே திரும்பி சொல்லு பாப்போம். என்ன அத்தம்மா? இப்போ மட்டும் வாய் டைப் அடிக்குது, டைப்பு. ஆமாத்தா.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ள ரிப்பனை கட் பண்ணி உள்ள போவோமா?
அண்ணே.
தம்பிக்கு எங்கம்மா போனாங்க?
அவனுங்களுக்கு நீ என்னவோ ரெண்டு நாளாக என்கிட்ட சரியாக பேசாம இல்லை, எதுவும் சொல்லவும் இல்லை. முகம் கூட சரியில்லாம தான் இருந்தது.
இப்போ சொல்லு, வீட்டில் என்ன பண்ணிட்டு இருந்த நீ? ஃபோன் அடிச்சு வர முடியுமான்னு கேளுமா.
அதெல்லாம் வரும்போதே பேசி பார்த்தேன், அவங்க வரலன்னு சொன்னங்காட்டிதான் டாக்டர் தம்பி கூட வந்தோம் நாங்கள்.
இப்படித்தான் விஷயம்னு சொன்னியா?
இல்லை, ஒரு பக்கம் போகணும்னு தான் சொன்னேன்.
இப்போ மறுபடியும் நான் சொன்னேன்னு கூப்பிட்டு கேளு.
ஆ
பொம்மி வீடு
பிடிச்சிருக்கு, அதான் யாருதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்போ சரி வாங்க.
என்னங்க என்னங்க
என்னம்மா?
நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கீங்க?
நான் எங்கெங்க போனேன், நீங்கள் மட்டும் நினைத்தானே இருக்கேன்.
ம்
யார் விளக்கு போடணுமோ வந்து போடுங்க, பூஜைக்கு டைம் ஆயிட்டு இருக்கு.
நான் பார்த்த வரைக்கும் யாருமே இல்லையே.
நீங்கள் வெளியே சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஐயர் வந்தார்.
அது சரி, ஆனா
விளப்போட உங்களை தாங்க கூப்பிட்றாங்க, உள்ளே போங்க.
என்னையா கூப்பிட்டாங்க? நானா?
ம்
நான்லாம் போக மாட்டேன்ப்பா, யாருன்னு தெரியாது.
நீங்கள் தாங்க செய்யணும், போங்கங்க.
நான்
நம்ம வீட்டுக்கு அப்புறம் நீங்கள் பண்ணாம.
என்னது?
ம் இது நம்ம வீடு. அப்போது என் மகாலட்சுமி தானே விளக்கு போடணும், போய் போடுங்க.
என்கிட்ட
சர்ப்ரைஸ்.
உங்களை
ஆ பூஜைக்கு டைம் ஆச்சுமா.
டாக்டருக்கு நாங்கள் நேரம் பண்ணிட்டு இருக்கிறோமோ? இல்லைங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஆமான்னு சொன்னால் மட்டும் இங்கே ஒருத்தியை நான் சும்மா விட்டுற மாதிரி.
அது தெரிஞ்ச சார் தான்.
ம்.
என்ன டாக்டரே?
ம்.
நான் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி வைக்க போகிறேன்.
சந்தோஷம்தாங்க.
இல்லை.
ஆ, உங்கள் அளவுக்கு பெரிய ஆளால நாங்கள் இல்லை. இருந்தாலும் ட்ரீட்டு கிடைக்குமா?
ஓ, இன்னைக்கு எங்கள் மாமா வீட்டில் ஒரே ட்ரீட்டு தான் போங்க. நைட்டு கண்டிப்பாக வந்துருங்க, ஸ்பெஷல் விருந்தெல்லாம் இருக்கு.
என்னம்மா புள்ள வளர்த்தி வச்சிருக்கிறாங்க. அப்பப்பா, மாமியாருக்கு மிஞ்சாத மருமகள். அடுத்தவங்க அசல எப்படியெல்லாம் தானம் தின்னும் அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணலான்னு எங்கள் அம்மா கிட்டேயும் இவகிட்டையும் தான் கற்றுக்கணும்.
ம், நம்ம காசும் பைசா செலவாகக்கூடாது. அதே நேரத்தில் பேரும் மகளும் கிடைக்கணும், நம்ம வயிறும் நம்பணும். அதுக்காக அடுத்தவங்க அழைச்சி பொழைச்சா என்ன தப்பு?
நல்ல பாலிசிமா, keep it up.
Ah, thank you thank you. Night வந்துடுவீங்களா?
இவங்க வீட்டுக்கு வந்து சோறு திங்கினா நான் சோத்துக்கே வக்கில்லாமல் இருக்கேன் பாரு.
வந்தால் என்கிட்ட இருந்து ஸ்பெஷலாக கிடைக்கும்.
என்னது விளக்கு மத்தால அடியா?
ஆமாம்மா, நாளைக்கு எல்லா நியூஸ்லையும் தலைப்புச் செய்தியாக அதான் பார்த்துக்கோங்க.
நடத்துமா, நீ நடத்து. உனக்கு தான் பக்கவாத்தியம் மாதிரி பக்கபலமாக ரெண்டு அண்ணன் போதா குறைக்கும் உங்கள் தாய் மாமா ஐஜி சார்னு எல்லாரும் இருக்காங்க.
அச்சச்சோ, நல்ல விஷயத்துக்காக நம்ம இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே நின்றுட்டு வயிறு எறியக்கூடாது என்ன? அப்புறம் கடைகள்லாம் எப்படி வியாபாரம் நடக்கும்?
உனக்கு எப்படி வசூலாகும் அதானே? பார்த்து பார்த்து கழுத்து சுளுக்கிக்க போகுது.
அதான் பார்க்க நீங்க இருக்கீங்களே.
ம் இவ்வளோ பார்த்த நேரம் எல்லாத்துக்கும் ரெண்டரை ஏழரைன்னு முடிஞ்சா எனக்கு இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது போல இருக்கு.
உங்களா
ஆஃப்டர் மேரேஜ் வச்சுக்கலாம். பூமி.
நானே எங்க போங்கன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஏமா?
ரெண்டு பேரும் வாரானுங்களாமா.
ம் விவரமா சொல்லியிருந்தீங்கன்னா அவங்களே இருந்திருப்பாங்க. நீதே. ஏனுங்க மேடம், உங்கள் காம்ப்ளெக்ஸில் எனக்கு ஒரு இடம் கிடைக்குமா என்ன?
போனா போதுன்னு விட்டு வச்சிருக்கேன். இந்த குசுமெல்லாம் என்கிட்ட பண்ணாதீங்க என்ன? எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலோட எம்டி நீங்கள், காம்ப்ளெக்ஸில் இடம் வேணுமா? இடம்.
அது என்னது இல்லையே.
ஓ, எப்போவோ ஒரு நாள் உங்கள் உழைப்புக்காகவே உங்கள் கைக்கு அது வரும், கவலைப்படாதீங்க.
சச்சே, அந்த மாதிரி ஆசையெல்லாம் எனக்கு இல்லை. இருந்தாலும் thanks.
ம். ஐயோ, வீடு முழுக்க தேடி இவர் என்ன இங்கே வந்து நிற்கிறாரே? கோச்சிக்கிட்டாரோ?
நம்ம மேலேயும் தப்பு இருக்கு. ரெண்டு மூணு தடவை ஏதோ பேச ட்ரை பண்ணாரு, நான் வேற கண்டுக்காம விட்டுட்டேனே. எல்லாம் இந்த ஐயரால வந்தது. ஒருவேளை ப- பசிக்குதுன்னு சொல்ல வந்திருப்பாரோ? ஆ, ரேவதியோட என்கேஜ்மெண்ட் ஆறையிலேருந்து ஏழரைக்குள்ளே முடிஞ்சிருக்கும். ஆ, உடனே நம்ம கிளம்பி வந்துட்டோம்ல. ம், ஏழுலேருந்து எட்டரைக்குள்ள ஐயோ சாப்பிட்ற டைம் ஆச்சு தான். சரி பார்ப்போம். ஆ எப்படினாலும் ஆஃப்டர் மேரேஜ் இவளை சமாளிச்சு தானே ஆகணும். என்னங்க?
ம் வாங்க மேடம்.
ம், மேடமா, அ, உங்களுக்கு ம், என் மேலே கோமா என்ன? சாரிங்க, நான் பண்ணது தப்பு தான், மன்னிச்சிடுங்க. அ, பசிக்குதா? பால் எடுத்துக்கோங்க. இப்போ போய் நான் ஏதோ ஒன்று டக்குன்னு செஞ்சிடுறேன்.
பேசி முடிச்சாச்சா? கோபம்லாம் இல்லை.
அப்போ உ, பால் எடுத்துக்கோங்கங்க.
சாரி.
சாரியா?
ம் சத்யன் சாருக்கு தெரியும். ஆனால் உங்ககிட்ட நான் அ, வீடு வாங்கினதையும் இப்படி பூச்சி போடுறதாவும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். பண்ணாதது ஏன் தப்பு தான்.
அதான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
என்ன இருந்தாலும் நான் தனியாக எங்கே போகிறோம் என்ன ஏதுன்னு எதுவுமே சொல்லாமல் கூப்பிடவும் நீங்களும் எதுவுமே கேட்காம கூட வந்தீங்க.
ம்
உங்கள் மனசுலையும் பக்கு பக்குன்ட்டு இருந்திருக்கும்ல.
நீங்கள் ஒன்றும் எங்கள் வீட்டில் பர்மிஷன் வாங்காமல் கூட்டிகிட்டு வரல. ஆ, ரெண்டாவது உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமையும் நான் வரலையே. அதே மாதிரி நான் உங்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையும் நீங்கள் வீணாக்க போகிறது இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அ- அப்புறம் என்ன?
ஆ, ஆ, அப்புறம்
ம்
இல்லை, மேரேஜ் ஆகாமல் பூஜையில் உட்கார சொன்னதும்.
அந்த பூச்சியில் நான் உங்கள் கூட உட்காரணும்னு சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்தீங்க. ஆ, மனைவிங்கிற ஸ்தானத்தை ஆ, ஊரறிய தலைனாலும் ம், கொடுத்துருக்கீங்களா? அப்புறம் என்ன? உங்களுக்கும் எனக்கும் வேணா இதெல்லாம் புதுசாக இருக்கலாம், ஆனால் சத்யாப்பாக்கும் அம்மாக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்ல.
ம் ஆ, அதான் இல்லை மாலை மாற்ற சொன்னாங்கன்னு ம், நானும் மாற்றிட்டேன்.
ம் நான் உங்கள் ரேக்கா தானே?
ம்
நீங்கள் எனக்கு ஊரறிய தாலி கட்டி குடும்பம் நடத்தினாதான் மனைவின்னு இல்லை.
மனசாலையும் உணர்வுகளாலையும் அ, இணைஞ்சு புரிஞ்சு நடந்தாலே அந்த உறவுக்கு
உரிமை கொடுத்த மாதிரி தான்.
ம் அதனால தான் நான் உங்களை.
சரிங்க, புரியுது.
இல்லை, நீங்கள் ஏதாவது தப்பாக நினச்சிடுவீங்களோ என்னவோன்னு தான்.
உங்களை புரிஞ்சுக்காதவங்களுக்கு தான் எக்ஸ்ப்ளனேஷன் தேவை, புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு தேவையில்லை.
ம்
ம்.
இதுதான் விஷயம் முதல்ல சொல்ல மாட்டியா தான் நீயே?
ஐயோ அண்ணே, சர்ப்ரைஸ் தான்.
ம் சர்ப்ரைஸ் சன்ரைஸ்ன்ட்டு. சரி சரி.
பாரு, ரிப்பனை கட் பண்ணு.
இப்போ தான் அண்ணன் வேணும் ஆட்டுக்குட்டி வேணும்னு டைலாக் போட்டா. இப்போ இதுக்கப்புறம் நம்ம முகத்தை பார்க்குறா.
நீங்களும் சேர்ந்து ம்.
என் மச்சான் அங்கே தான் நிற்கான்.
டேய் கருவாயா, ஒழுங்கா நான் சொல்றது மட்டும் கேளுடா. இல்லை உன் ஹாஸ்பிட்டலில் உனக்கே ட்ரீட்மெண்ட் பார்க்க வச்சிருவேன்.
நீ பண்ணுவடி பண்ணுவ. உன் அக்காவுக்கு தப்பாமையா நீ பிறந்திருப்ப? ஆ
ரேகா கூட இந்த அளவுக்கு இல்லைப்பா, இது பெருசுக்கு மீறும் போல இருக்கே. சொல்றது மட்டும் சரி.
ம் உத்தரவுங்க மேடம். Thank you. ம் என் பட்டுமா என்னை முழுசாக புரிஞ்சுக்கிட்டாங்களா என்ன?
ஆ அப்படின்னு சொல்ல மாட்டேன். உங்களை முழுசாக புரிஞ்சுக்கிட்டாலும் இவர் இப்படித்தான் அப்படின்னு தோணிடும்ல, அதனால் அப்படியும் வேண்டாம்.
ஓ ம் ம், சரி.
ம் வீடு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
ம் அதான்
ஆஃப்டர் மேரேஜ் ரெண்டு பேர்த்தோட பேரண்ட்ஸோடையும் இருக்க கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை அதை பற்றி தான் சொல்ல வந்தேன். ஆ, ம், இது அ, நம்ம இருக்கிறதுக்கு இல்லை,
ம் அ- அ- அப்புறம்
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கும் போது வேர் ஹவுஸும் ஆஃபீஸும் தான் போடலான்னு இருந்தேன்.
ம்
சப்போஸ் பிஸ்னஸ் நமக்கு செட் ஆகலைன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வேஸ்ட்டு, வேர் ஹவுஸையும் நம்ம ரெண்ட்டுக்கு தான் தர மாதிரி இருக்கும்.
எடுத்தோன்னே நெகட்டிவாக பேசுவீங்களா? அது புது வீட்டில் இப்போ தான் பூஜை முடிஞ்சிருக்கு, இங்கே நின்றுட்டு.
அ- அதான் அ, பொறுமை பொறுமைம்மா.
ம் சொல்லுங்க.
அதான் வீடாக இருந்துட்டா நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம், சின்ன அளவில் பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதனால தான் அர்ஜென்ட்டாக வீடு வாங்க வேண்டியதாக போயிடுச்சு. இல்லைன்னா நான் கண்டிப்பாக உங்களே கூட்டிகிட்டு வந்து செலக்ட் பண்ணியிருப்பேன்.
ம் பரவாயில்ல. ஆனால் நெகட்டிவாக மட்டும் பேசாதீங்க.
ம்
என்னது இது? விடுங்க, யாராவது பார்க்க போகிறாங்க.
என்னோட வீடு, என்னோட பால்கனி, என்னோட ஒய்ஃபு, நான் பார்க்குறேன். மாமனாரே க்ரீன் சிக்னல் காமிச்சாச்சு. இனி யார் பார்த்தா என்ன, பார்க்கலன்னா எனக்கு என்ன?
ஆஹா, சாருக்கு அவ்வளோ தைரியமோ?
ம் பின்ன ஏன் வாழ்கிறோம், எதுக்கு வாழ்கிறோன்னு என் வாழ்க்கைக்கு அர்த்தமே தெரியாமல் யாரும் இல்லாத அனாதையா தனிமையில் வாடி வதங்கி போயிருந்த எனக்கு நான் கஷ்டப்படும் போது என்னோட கண்ணீரை தொடச்சி உனக்காக நான் இருக்கேன்னு சொல்ல எனக்குன்னு ஒரு உறவு இருக்குது அப்படிங்கிறதே ஆச்சரியம்தான். அதுலேயும் எனக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்க. உங்கள் இதயத்தில் ஆயுள் தண்டனை கைதியாக என்ன சிறையில் அடைச்சதுக்கு
அடிச்சதுக்கு
தண்டனை தரப்போகிறேன்.
தண்டனையா?
ம்.
சீ, போங்கங்க. நீங்க ரொம்ப பேட் பாய்.
ம் அப்போது நீங்கள் மட்டும் என்ன?
ஆயுள் தண்டனையா ஜெயிலேருந்து ரிலீஸ் எல்லாம் பண்ண முடியாது. என்னைக்கும் இல்லை, என்னைக்கும்.
சரி, பண்ணவே வேண்டாம், வச்சுக்கோங்க.
ம்.